மீன ராசி நபர்களுக்கு 2024 அக்டோபர் மாதத்திற்கு உண்டான ராசி பலன். மீன ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த அக்டோபர் மாதத்தில் ராசிக்கு 6க்குடைய சூரியன் நீசமான அமைப்புகள் இருக்கு. அதே சமயம் அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன், 7 மற்றும் 4 கூடிய புதன் இதெல்லாம் சேர்ந்து 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய நிலவரம் இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேலாக ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் நீச நிலையை நோக்கி நகரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த மாதத்தின் கடைசி அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீசம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். அதுக்கு அடுத்ததாக மீனராசி நபர்கள் இன்னும் கொஞ்சம் சில நாட்கள்லேயே இந்த ஜென்ம சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள நீங்கள் உள்ள வர போறீங்க. ஸோ சனி ராசியை நெருங்கக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லாவற்றுக்கும் மேலாக ராசிநாதன் குரு இந்த மாசத்துலேருந்து வக்கரமான ஒரு சூழ்நிலை, வக்கர அமைப்பு, பின்னோக்கி நகர்றது அல்லது இருக்கிற இடத்துலயே ஸ்டாண்டர்டாக நிற்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். ஸோ மேஜராக இருக்கக்கூடிய கிரக நிலைகள் இதுதான். ஸோ இந்த கிரக நிலைகள் மீனராசி நம்மளுக்கு சாதகமாக பாதகமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட்டு சூரியன் எடுத்துக்கலாம். சூரியனால் என்ன விதத்தில் பாதகம் ப்ளஸ் சாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாச்சும் ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை இல்லை மேலிடத்துலேருந்து ப்ரெஷர் அப்படிங்கிற மாதிரி சூரியன் எப்போதுமே உயர் ரக அமைப்புகளை குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ அந்த சூரியன் ஒரு வம்பு வழக்கு பிரச்சனைகளில் ஏதாச்சும் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த ப்ராப்ளத்துலேருந்து ரிலீஃப் ஆகுது. ஸோ நீசம் ஆறுக்குடைய சூரியன் நீசங்கிறதுனால வம்பு வழக்கு ப்ராப்ளத்துலேருந்து நீசமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, ரிலீஃப். அதே போல் சம்பள வேலைக்கு போய்கொண்டு இருக்கிறவர்கள், மாத சம்பளத்தை எதிர்பார்த்து இந்த வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை விஷயத்தில் அவசரத்தன்மை தேவையில்லை. அவசர கொடுக்கதனமாக வேலையை விட்டு விட வேண்டாம் அப்படி என்பது அர்த்தம். ஸோ வேலை வாய்ப்புகளை இழக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த ஏழரை சனிங்கிறத பின்னாடி வரப்போகுதுன்னு சொல்லிட்டேன் இல்லையா, அது வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிக்கும். சரியான வேலை வாய்ப்பு இல்லை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வேலை வாய்ப்பு இந்த மாதிரியான சூழ்நிலைலாம் திரும்ப கிடைக்காத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். ஸோ வேலை வாய்ப்புகளை இழப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதத்தில் வரும். இருந்தாலும் அதை சரி செய்து ஹேண்டில் பண்ணி சமாளித்து வெளில வரணும். அதை விட்டு வேலை வாய்ப்பை இழந்துட்டு விட்டுட்டு நம்ம அடுத்த ஒன்று சரி பண்ணிக்கலாம், தேடிக்கலாம், மாற்றி அமைச்சிக்கலாம் அப்படிலாம் போனீங்கன்னா வாய்ப்புகள் சரியான முறையில் அமையாது. அடுத்ததாக புதன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தை எடுத்து போட்டிங்கன்னா ராசிக்கு 7 மற்றும் 4. ஸோ கூட்டாளி, கூட்டுச்சேர்க்கை, பங்குதாரர்கள், உங்கள்கிட்ட இருந்து பொருளை வாங்குபவர்கள், கடனாக வாங்கினாலும் சார் தான், தெரிஞ்ச அமைப்பில் வாங்கினாலும் சார் தான், பொருளை வாங்குபவர்கள், உங்கள் பேச்சை கேட்பவர்கள், உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடப்பவர்கள், இல்லை உங்களுக்கு ஈக்குவலாக சரிசமமாக எதையும் செய்யக்கூடியவர்கள், நண்பர்கள், தொழில் ரீதியான நண்பர்கள், ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ், இரண்டு பேருமே சேர்ந்து டையப் வச்சு செய்யக்கூடிய விஷயங்கள், கம்யூனிகேஷன், படிப்பு, கல்வி, உயர்கல்வியை வைத்து ஏதேனும் பிழைப்பு நடத்துதல் இப்படிங்கிற விஷயம்லாம் புதன் கொடுக்கக்கூடிய கிரகம் மீனராசிக்கு. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள், மேற்சொன்ன விஷயங்கள், நபர்கள், இதெல்லாமே இந்த மாதத்தை பொறுத்தவரை 100% திருப்திகரமான சூழ்நிலையில் அமையாது. உங்ககிட்ட இருந்து ஏதாச்சும் ஒன்று வாங்கிக்கிட்டு தான் அங்கேருந்து கெயின் கிடைக்கும். ஸோ கூட்டுச்சேர்க்கையின் மூலியமாக நீங்கள் 100% கெயினை மட்டும் பெற முடியாது. 50% நஷ்டத்தையும் 50% தான் கெயினையும் சந்திக்கிற மாதிரி வரும் சூழ்நிலை. ஸோ புதனால் இப்படி ஒரு சம்பவம். காரணம் 8ஆம் இடத்தில், துலாம் வீட்டில் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடியது. பொதுவாக மீனராசி நபர்களுக்கு துலாம் வீட்டில் வரக்கூடிய கிரகங்கள் வலுவான நஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ உபயோகம் இருக்காது. மீனராசி நபர்களை பொறுத்தவரை எப்படி ஒரு விஷயத்தை செஞ்சு பார்ப்பீங்க, ஏதாச்சும் ப்ராப்ளம் வர மாதிரி இருந்தால் பேக் அடிச்சிடுவீங்க. இது உண்மை. பொய்யை சொல்லி பேக் அடிக்கிறீங்களோ இல்லை உண்மையை சொல்லி பேக் அடிக்கிறீங்களோ அது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் சில விஷயங்கள் பின்னோக்கி நகர்ந்துருவீங்க சரியில்லைன்னா. ஆனால் துலாத்தில் வரக்கூடிய கிரகங்கள் தப்போ ரைட்டோ உங்களை இழுத்து கொண்டு பெருசாக போய் நிறுத்துகிற வரைக்கும் போயிட்டே இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களை வந்து நீங்களே போக நினச்சா கூட உங்களை விடாது. அப்போது புதன் அந்த இடத்துல வர்றதுனால புதன் நண்பர்கள் வழியில் நிறைய ப்ராப்ளத்தை உங்களுக்கு திணிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அக்கம் பக்கத்தினர், நட்பு ரீதியாக பழக்கக்கூடியவர்கள், இவர்கள் உங்ககிட்ட இருந்து ஏதேனும் ஆதாயத்தை அடைஞ்சிட்டு போய் உங்களுக்கு கெயின் கொடுக்காத அளவுக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெரிஞ்ச முகம், தெரிஞ்ச நபர், பழக்க வழக்கம், இதுக்காகவே நீங்கள் சில விஷயத்த தியாகம் பண்ணுற மாதிரி, உபயோகம் பண்ணுற மாதிரி மாட்டிப்பீங்க. ஸோ ஒரு பிஸ்னஸ் ரீதியாக எதுவும் வராது. ஸோ தெரிஞ்ச முகத்தை, தெரிஞ்ச பழக்க வழக்கங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ தெரிஞ்ச இடத்துல இருந்து, தெரிஞ்ச நபர்கிட்ட இருந்து, தெரிஞ்ச விஷயங்கள்லேருந்து மீனராசி நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கட்டாயமான நஷ்டத்தை வர்றது வாய்ப்பு இருக்குது. தவிர்க்க இயலாத அந்த நஷ்டத்தை பண்ணி தான் ஆகணும். தர்ம சங்கடமான நஷ்டம் அப்படிங்கிறது தான். ஸோ மீனராசி நபர்கள் அந்த விஷயத்தில் கொஞ்சம் யோசிக்க வேண்டும், பார்த்து பக்குவமாக ஹேண்டில் பண்ண வேண்டும். அடுத்ததாக சுக்கிரன். மீனராசிக்கு டெட் அகைன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் 8 மற்றும் மாதத்தின் கடைசி பகுதியில் 9. ஸோ சுக்கிரன் எங்கே இருந்தாலும் 11ஆம் இடம் 3, இந்த மாதிரி அமைப்பு. 5. இந்த இடத்த தாண்டி சுக்கிரன் எங்கே இருந்தாலும் கிட்டத்தட்ட மீனராசிக்கு டிராபேக் தான். ஸோ சுக்கிரன் என்னென்ன விஷயத்தில் டிராபேக் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, ஏதேனும் ஒரு செலவு, நீங்கள் குருவி குருவி சேர்க்குற மாதிரி பணம் சேர்த்து வச்சுருக்க பணத்தையோ, கடன் வாங்கின செலவையோ, இல்லை எந்த ஒரு குடும்ப உறுப்பினருடைய பணத்தையோ, எது எப்படியாக இருந்தாலும் உங்களுடைய பணத்தை கொஞ்சம் கூடுதலாக செலவு பண்ணக்கூடிய நேரமாக சுக்கிரன் இழுத்து விடுவார். குறிப்பாக பெண்கள் மூலியமாக சில நஷ்டத்திற்கு நீங்கள் ஆளாக நேரிடும், நீங்கள் பெண்களாகவே இருந்தாலும். சுக்கிரன் கெயினை கொடுப்பதற்கு பதிலாக உங்கள்ட்ட இருந்து இழப்புகளை தருவதற்கு தான் அதிகமான, ஏன்னா அவயவ கிரகம் இழப்புகளை தான் கொடுக்கும், கெயின் கொடுக்காது அப்படிங்கிறதுனால. ஸோ இந்த மாதத்தை பொறுத்தவரை சுக்கிரனால் உங்களுக்கு தலைவலி அதிகம். மாதத்தின் பிற்பகுதியில் தப்பித்தோம் பிழைத்தோம் என ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் வெளியே வருவீங்க. அது உங்களுக்கு சில விஷயங்கள் காப்பாற்றின மாதிரி ஆகும். ஸோ மாதத்தின் முற்பகுதியில் சுக்கிரன் உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஏதாச்சும் உங்கள் கையை கடிக்கிற அளவுக்கு கூட ஏதேனும் ஒரு விஷயம் சம்பவம் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு மீனராசி நபர்களை பொறுத்தவரை. அதற்கு அடுத்த நிலைமையாக செவ்வாய் நீச அமைப்பை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறனால எந்த ஒரு விஷயமும் உடனடியாக நடப்பதற்கு வாய்ப்புகள் குறைந்து போகும். எந்த ஒரு லாஸையும் சரி பண்ணி ப்ளஸ்ஸாக மாற்றுறதுக்கும் பாசிட்டிவாக மாற்றுறதுக்கும் கெயினாக மாற்றுறதுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கிறது சிரமம். அதே சமயம் உடனடியாக சில விஷயத்துலேருந்து வெளியே வருவதற்கும் சிரமத்திலேருந்து மாறுவதற்கும், அதே சமயம் சில லாபத்தை உடனடியாக பார்ப்பதற்கும் செவ்வாய் நீசத்தை நோக்கி போகிறதுனால அந்த விஷயங்கள்லாம் உடனடியாக நடக்காது, இழுக்கும். அதற்கு பக்கபலமாக சனியும் ராசியை நெருங்குவதனால் உங்களுடைய பழக்க வழக்க அமைப்புகள், உங்களுடைய செயல்பாடு, வீரியம், நீங்கள் யார் என்ன என்பதை இந்த ஊர் உலகம் தெரிஞ்ச இது வரைக்கும் காலங்கள் போக, இந்த காலகட்டத்துக்கு பிறகு மெல்ல மெல்ல நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முறை வட்டத்தை சுருக்கி கொள்ள நேரிடும். இது ஒரு அவுட்லைன். ஆக மீனராசி நபர்கள் ராசிநாதனும் வக்கரமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அப்போ என்ன ஆகுதுனாக்கா உங்களுக்கு இந்த மாசத்துல ஒரு கால்குலேஷன் மைண்டு வேண்டும். எதை செய்கிறோம், எதை செய்யக்கூடாது, இதை செய்தால் என்ன விளைவுகள் வரும், மாற்றி யோசிக்க வேண்டும். பேரை மட்டும் மாற்றிட்டோம்னா பெருசாக மாறிடலாம் அப்படிங்கிற மாதிரியான குறுக்கு புத்திகள்லாம் வேலை செய்யக்கூடாது. புரியுதுங்களா? ஏதோ ஒரு விஷயத்த காக்கா உட்கார பணம் விழுந்துருமா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கை கொடுக்காது. அதை சேஞ்சு பண்ணிட்டோம்னா இது மாறிடுமா, அந்த மாதிரியான தவறான வழிகாட்டுதல் பக்கம் போகக்கூடாது. ஒரு ஜாதகம் சரியில்லை, ஒரு கல்லை ஒன்று வாங்கி போட்டோம்னா பல்காக மாறிடலாமா, வாய்ப்புகள் இல்லை. இந்த கோயிலுக்கு போகிறோம், கோயிலுக்கு தேவையான விஷயத்தை ஏதாச்சும் நல்லது கிடைச்சிட்டோம்னா நம்ம லைஃப் ஏதாச்சும் இந்த நேரத்தில் பெருசாக வந்துடுமா, வாய்ப்பு இல்லை. புரியுதுங்களா? ஒரு குறிப்பிட்ட விஷயத்திற்கு நம்ம யாருக்காச்சும் ஹெல்ப் பண்ணோம்னா அது ஏதாவது புண்ணியமாக சேர்ந்து ஏதாச்சும் மாறிடுமா, வாய்ப்பு இல்லை.
அதற்கு அடுத்ததாக பேரை மட்டும் மாற்றிட்டோம்னா அந்த பேர் ராசி நம்மளை ஏதாவது காப்பாற்றுமா? வாய்ப்பு இல்லை. நம்ம பேரில் பண்ணாமல் அடுத்தவங்க பேரில் பண்ணிட்டோம்னா நமக்கு ஏதாவது நஷ்டம் வராமல் போகுமா? வாய்ப்பு இல்லை, நஷ்டம் வரும். காரணம், பிரச்சனைகளுக்கு உள்ளாகக்கூடிய அடுத்த ராசியில் முக்கியமாக முதன்மையாக நிற்கிறது மீனராசி தான். அப்போது கால்குலேஷன் மைண்டு இந்த அக்டோபர் மாதம் மீனராசிக்கு தேவை. எதை செய்யணும், செய்யக்கூடாது, செஞ்சால் என்ன நடக்கும், செய்யலைன்னா என்ன நடக்கும், இதனோட விளைவு எங்கே போய் நிற்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஐடியா தேவை. இதுதான் ஃபேக்ட்.